இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? ஐயோ, உங்க வாயும் கையும் வச்சிட்டு இருந்தா என் பிள்ளை இந்நேரத்துக்கு உசுரோடையாவது இருந்திருப்பான். என் பிள்ளை இப்படி கொன்னுட்டீங்களே.
என்ன மன்னிச்சிடு மரகதம்.
வாய மூடுங்க. ஆரம்பத்துல இருந்து சொன்னேன், பிள்ளைய கரிச்சு கொட்டாதீங்க கரிச்சு கொட்டாதீங்கன்னு. அந்த பிள்ளைய ஒரு நாள் நிம்மதியா சாப்பிட விட்டுருப்பீங்களா? என் பிள்ளை இப்ப இல்லாமலேயே போயிட்டானே.
மரகதம், அவ நல்லா இருக்கணும் தானே நான் சொன்னேன். அவ
நீங்க எதுவுமே பேச வேணாம். நீங்க என்ன நியாயப்படுத்தினாலும் என் புள்ள, என் போன பிள்ளை திரும்பி வரப்போறானா?
Tamil pokkisham stories நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல உண்மையா நடந்த ஒரு கதையை தான் கிரைம் ஸ்டோரியா பார்க்க போறோம். ஒவ்வொரு கதைகள்ல இருந்தும் நம்ம புதுசு புதுசா கத்துக்க வேண்டியது நிறையவே இருக்கும். இன்னைக்கு கதையை நான் சொல்றேன். இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்கன்னு நீங்க மெசேஜ் அனுப்புங்க. நீங்க இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீதி கதையை கேளுங்க. இந்த கதை ஏதோ ஒரு விதத்துல யாரோ ஒரு 4 பேருக்கு உதவி செஞ்சது, அவங்கள பாதுகாப்பா வச்சிருந்ததுன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவும் இல்லை. வாங்க கதைக்குள்ள போகலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
வீரையா, எப்படி இருக்கீங்க?
பாண்டியனா, வாப்பா வாப்பா, நீ வந்து எவ்வளவு நாள் ஆகுது? வா வா உட்காரு. என்ன பக்கத்துல எங்கேயும் வந்தியா? சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
முந்திலாம் அடிக்கடி போன் போடுவிய, இப்ப போனும் இல்ல ஒண்ணும் இல்ல. நான் போனை போட்டாலும் எடுக்கிறது இல்ல.
அது ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் தோட்டத்துல வேலையா இருந்தேன், அதான் போனை பாக்கிறதுக்கு நேரமே இல்ல.
சரி, வர புதன்கிழமை நம்ம பத்திர ஆபீஸ்க்கு வந்துருங்க.
எதுக்கு? வீடு கிடு எதுவும் வாங்க போறியா, இல்ல நிலங்களும் வாங்க போறியா? சாட்சி கையெழுத்து போடணுமா?
சாட்சி கையெழுத்துலாம் போட வேண்டாம், இந்த வீட்டை என் பேர்ல எழுதி கொடுத்துருங்க.
பாண்டியா, யார்கிட்ட என்ன பேசுறோன்னு யோசிச்சுதான் பேசுறியா? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. யார் வீட்டை யாரு யாருக்கு எழுதி கொடுக்கணும்?
உங்க வீட்டை என் பேர்ல எழுதி கொடுக்கணும். ஏற்கனவே நான் தான் இந்த வீட்டுக்கு ஓனரு, இருந்தாலும் அத பத்திரத்துல எழுதணும், அவ்வளவுதான்.
என்ன பாண்டியா, மூளை குழம்பி போச்சா? உளறிக்கிட்டு இருக்க. நீ யாரு முதல்ல என் வீட்டை எழுதி வாங்குறதுக்கு? நான் என் வீட்டை விற்கிறேன்னு யார்கிட்ட எதுவும் சொல்லலையே.
நீங்க வீட்டை விற்க போறதா யாரும் சொன்னதா நானும் சொல்லலையே.
பின்ன என்ன, நீ பாட்டுக்கு பைத்தியம் மாதிரி வந்து வீட்டை எழுதி கொடுன்னு கேக்குற?
ஐயா, இது மட்டும் இல்ல, நான் என்ன வேணா பேசுவேன்.
என்ன என்ன வேணா பேசுவியா?
ஐயா, உங்க மவன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு என்கிட்ட இந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு கடன் வாங்கினீங்க. நானும் இப்ப கொடுப்பிய அப்ப கொடுப்பிய, சொந்தக்காராளா இருக்கிய, ஒரே ஊரா இருக்கு, தெரிஞ்சவரா இருக்கீங்கன்னு பொறுமையா இருந்தேன். பார்த்தா லாஸ்ட் 3 மாசமா வட்டி கூட கொடுக்கல. நான் என்ன லூசு பயலா? எங்க அப்பா போய் ஊருக்கிட்டலாம் ஏமாந்துட்டு வாடான்னு என்னை பெத்து விட்டுருக்காரா?
என்னப்பா ஒரு 3 மாசம் பணம் கொடுக்கல, அதுக்குள்ள வீட்டுக்கு வந்து என்ன அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்க?
3 மாசமா பணம் கொடுக்கலையா? நீங்க என் பணத்தை கொடுக்கவே இல்ல, வட்டி மட்டும் தான் கொடுத்துட்டு வந்தீங்க. அதையும் 3 மாசமா வட்டியையும் கொடுக்கல. பின்ன நான் என்னதான் பண்றது? விரல வாயில வச்சு சப்பிக்கிட்டா சுத்த முடியும்? ஆமா, ஏதோ சொன்னீங்களே அட்டகாசம் பண்றேன்னு. அட்டகாசம் பண்ண இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. பண்ணட்டுமா? பண்ணட்டுமா? அட்டகாசம் என்னன்னு காட்டட்டுமா?
இத பாரு பாண்டியா, என்ன உனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். நான் இத்தனை வருஷமா இந்த வீட்டுல தான் இருக்கேன். இந்த ஊர்ல தான் மான மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எப்படியாவது உன் பணத்தை திரும்ப தந்துடுவேன்.
எப்படி எப்படி தருவீங்க? எப்ப தருவீங்க?
எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடு, எப்படியாவது உன்னோட மொத்த பணத்தையும் அடைச்சிடுறேன்.
எவ்வளவு நாள்ல அடைப்பீங்க?
இன்னும் ஒரு மாசம் டைம் கொடு, அதுக்குள்ள எப்படியாவது அடைச்சிடுறோம்.
இதோ பாருங்க ஐயா, ஒரு மாசத்துல பணத்தை அடைக்கல, இந்த வீடு எனக்கு தான், மறந்துருங்க.
என்னங்க இந்த பாண்டியன் இப்படி பேசிட்டு போறான்?
பின்ன பணம் கொடுத்தவன் பணத்தை திருப்பி கேட்க மாட்டானா?
அதுக்கும் ஒரு வரமுறை இல்லையாங்க? வயசுல பெரியவர் சின்னவருன்னு பாக்காம எப்படி மிரட்டுற மாதிரி பேசிட்டு போறான்?
இங்க பாரு மரகதம், இதெல்லாம் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு இருக்கணும். கடன் வாங்கிட்டோம்னா சின்னவன் பெரியவன் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்மளும் கடன் கொடுத்தவங்க கிட்ட மரியாதை எதிர்பார்க்க கூடாது.
இப்ப என்னங்க பண்றது? ஒரு மாசத்துக்குள்ள கடனை அடைச்சிடறேன்னு இருக்கீங்க. எப்படி அடைக்கிறது? ஒரு மாசத்துக்குள்ள பணம் எங்க இருந்து வரும்?
எனக்கு புரியல மரகதம், அவனை இங்கிருந்து போக வைக்கணும்னு ஒரு மாசம் டைம் கேட்டேன். அதுக்குள்ள எப்படி கொடுக்கறதுன்னு எனக்கு எந்த ஐடியாவும் இல்ல.
என்னங்க, உங்ககிட்ட சேமிப்புன்னு ஏதாவது பணம் இருக்கா?
என்கிட்ட ஏத்திரி பணம் 5 லட்சம் ரூபாய் மட்டும் இருக்கு. அதுவும் ஏதாவது வேலைக்கு அது இதுன்னு தேவைப்படுமோன்னு வச்சிருக்கேன்.
அதை எடுத்து இப்போதைக்கு கொடுத்துட்டா என்ன?
அது எப்படி மரகதம், உனக்கும் வயசாயிடுச்சு, எனக்கும் வயசாயிடுச்சு. நாளைக்கு ஏதாவது நான் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு கையில பணம் வேண்டாமா? இருக்கிற பணத்தை கொடுத்துட்டா நாளைக்கு மூத்தவன் வேலைக்கு போறதுக்கு என்ன பண்றது?
என்னங்க பேசுறீங்க? பணம் கொடுத்து வேலை வாங்க முடியுமா?
நீ வேற மரகதம், உலகம் தெரியாம பேசாத. இப்பெல்லாம் எல்லாரும் எக்ஸாம் எழுதுறாங்க. எக்ஸாம் எழுதுனா பரீட்சை எழுதுக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த வேலைக்கு ரூபாய் கொடுத்து அமர்த்தி வச்சுக்கிட்டாங்க. ஏதோ அந்த ரோல் நம்பர் மட்டும் போய் சொன்னா போதுமா, அங்க யாரும் இருக்காங்களா என்னமோ பண்ணுவாங்களாம். யாரு பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வேலைன்னு சொல்றாங்க. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்ல இருக்க பிள்ளைங்களாம் என்ன செய்ய போறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்மளும் அவனை போட்டு விரட்டிக்கிட்டே தான் இருக்கோம். அவனும் படிக்கிறேன் எழுதுறேன் படிக்கிறேன் எழுதுறேன்னு சொல்றான். இன்ஜினியரிங் முடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது, ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறான்.
ஏங்க, அதுக்கான நல்ல நேரம் வரணும்லாங்க.
அந்த நல்ல நேரம் எப்பதான் வரும்? நம்ம நல்லா அவமானப்பட்டு எல்லாம் முன்னாடி அசிங்கப்பட்டதுக்கு அப்புறமா.
ஏங்க, அதெல்லாம் ஆடி போய் ஆவணி பிறந்தா நம்ம புள்ள ஜம்முன்னு வேலைக்கு போயிருவான்.
இதை கொஞ்ச நேரத்துக்கு முந்தி வந்த பாண்டியன் கிட்ட சொல்ல வேண்டியதானே? அவன் வர்றதை பார்த்தோன்னே கமுக்கமா அங்கேயே நின்னுக்கிட்ட.
ஏங்க வரக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லைங்க. நீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா பேசுவீங்க. நான் கோவத்துல ஏதாவது பேசிட்டேன்னா பின்ன அவன் வேற நாளைக்கே பணத்தை எடுத்து வைன்னு சொன்னான்னா எங்கங்க போறது? அதான் அங்கேயே நின்னுட்டேன். தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது கேட்டு பாக்குறீங்களா?
யார்கிட்டடி கேட்க சொல்றது? கூட படிச்சவன், காலேஜ்ல படிச்சவன், வேலை பார்த்தவன்னு எல்லாவனும் பேத்தி பேரன் எடுத்து அக்கடான்னு உட்காந்துட்டானுங்க. இதுக்கப்புறம் போய் கேட்டா அவங்களுக்கு கொடுக்க விருப்பம் இருந்தாலும் அவங்க பிள்ளைங்களுக்கு விருப்பம் இருக்கணுமே. இந்த வயசுக்கு மேல நமக்கு தர்றதுக்கும் யோசிப்பாங்க. நம்ம வீட்லயாவது ரெண்டு பேத்துல ஒருத்தன் வேலைக்கு போயிருந்தா கூட கொஞ்சம் நம்பி கேட்கலாம். ரெண்டு பேரும் வீட்டுலதான் இருக்காங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. நானும் படிச்சு படிச்சு சொன்னேன், செலவு சுருக்கு செலவு சுருக்குன்னு. நீ கேட்டாதானே, ஒண்ணும் மிச்சம் இல்ல. பின்ன எப்படி வட்டி கட்டுறது?
என்னங்க நான் என்ன பண்றது? நம்ம ரெண்டு பேரும் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வயசு பசங்க, நல்லா சாப்பிடுறாங்க. சாப்பிடுற பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்க முடியுமா?
இதோ பாருங்கண்ணே, நீங்க பண்றது சரியே இல்ல. ஓ, நீ மட்டும் ரொம்ப சரியா பண்றியோ? இதோ பாருங்கண்ணே, நான் ஒன்னும் உங்களை ஏமாத்தல. நானும் நிறைய படிச்சிருக்கேன். வேலை கிடைக்காம தான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன்.
என்ன படிச்சிருக்க? பெரிய ஐஏஎஸ்ஆ படிச்சிருக்க போற? 10ஆம் கிளாஸாவது 12ஆம் கிளாஸாவது படிச்சிருக்க போற. இதெல்லாம் ஒரு வேலை. இந்த வேலைக்கு வந்ததுக்கு பெருமை வேற.
நீங்க என்ன வேணா சொல்லுங்கண்ணே, ஆனா என் வேலையை பத்தி தப்பா பேசாதீங்க. அண்ணே, நானும் சிவில் இன்ஜினியர் தானே. வேலை கிடைக்காம தான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன். இதே வேலையில இருந்துட மாட்டேன்.
நீ சிவில் இன்ஜினியருங்கனால இன்னொரு தடவை நான் உனக்கு பணம் கொடுக்கணுமா?
சொன்னா புரிஞ்சுக்கோங்கண்ணே, எனக்கு டைம் ஆயிட்டு இருக்கு. நீங்க அனுப்புன பணம் எனக்கு வரல இன்னும்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் பணம் அனுப்பிட்டேன், உனக்கு வரலனா அதுக்கு நான் என்ன பண்றது? என் போனை வேணா செக் பண்ணி பாக்குறியா, நான் அனுப்பிட்டேனா இல்லையான்னு? என் போன்ல என் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணமும் போயிடுச்சு. இதை விட நான் என்ன செய்ய முடியும்?
அண்ணே, உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிடுச்சு, ஆனா என் அக்கௌண்ட்டுக்கு வரலையே. நான் என்ன பண்றது?
ஓ, என் அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிடுச்சு, உன் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அண்ணே, நீங்க பணமா கொடுங்கண்ணே.
எத்தனை பேர் இப்ப புதுசா அப்படி கிளம்பியிருக்கீங்க? முதல்ல நான் பணம் கொடுக்கணும், அது வரலன்னு சொல்வீங்க. மறுபடி பணமா கொடுக்கணும், அதையும் வாங்கிட்டு போவீங்க. நல்லா இருக்கு உங்க திட்டம். ஆனா நீங்க திட்டம் போட்டு அதை நடத்துற ஆள் தான் சரியில்லை. வேற எவனாவது ஏமாளி சோமாளி இருப்பான், அவங்ககிட்ட போய் காட்டு. என்கிட்ட வந்து சொல்லாத. என்னை பார்த்தா உனக்கு லூஸ் மாதிரி இருக்கா? எனக்கு நல்லாவே தெரியும் உங்களை மாதிரி இருக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு. வேலைக்கு வந்தா வேலையை மட்டும் பாரு. எதுக்கு இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க? எங்களை மாதிரி இருக்கிறவங்கள என்னால ஏமாத்தணும், அப்படித்தானே?
அண்ணே, தேவையில்லாம பேசாதீங்கண்ணே. நீங்க நினைக்கிற மாதிரியான ஆளு நான் கிடையாது.
நீ எப்படிப்பட்ட ஆளாவோ இருந்துட்டு போ, எனக்கு என்ன? நான் உனக்கு பணம் கொடுத்துட்டேன், பணம் அனுப்பியாச்சு, அவ்வளவுதான்.
அண்ணே, ஏன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்க? இன்னும் 2 ஆர்டர் கூட வந்திருக்குண்ணே. நான் போய் வேலை பார்க்கணும்ண்ணே. எனக்கு இன்னும் பணம் வரல. வந்திருந்தா நான் அப்பவே போயிருப்பனே.
தம்பி, என்னாச்சுப்பா?
ஐயா, பீட்சா ஆர்டர் பண்ணியிருந்தாரு. பணத்தை அனுப்பிட்டேங்காரு. ஆனா பணம் அக்கௌண்ட்டுக்கு வரல. நான் இந்த பணத்தை கொண்டு போகலன்னா என்கிட்ட இருந்து எடுத்துப்பாங்க. என்கிட்ட இருந்து எடுத்தா கூட பரவாயில்ல ஐயா. நான் இன்னைக்கு மொத்தமா வேலை பார்க்குற சம்பளம் கூட இவ்வளவு வராது. இந்த பணத்தை நான் எப்படி கொடுக்கறது? எனக்கு இன்னும் 2-3 இடத்துக்கு வேற போக வேண்டியிருக்கு. இவர் என்னன்னா அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன்னு அதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
டேய், பணத்தை கொடுத்து அனுப்பு.
அப்பா, இவனை மாதிரி இருக்கிற ஆட்களை நம்பவே கூடாதுப்பா. அக்கௌண்ட்லயே பணம் போயிடும், கையிலேயே பணத்தை வாங்கிடுவான். பின்ன எப்படி திரும்பி கொடுப்பான்? எனக்கு என்னவா இதையே ஒரு வாடிக்கையா வச்ச மாதிரி இருக்கு. இவன் வீட்டுக்கு கொண்டு வர வழியிலே நான் பணத்தை அனுப்பிட்டேன்ப்பா. என் அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிடுச்சு. ஆனா என்னடானா பணம் வரல வரலன்னு சின்ன பிள்ளை மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கான்.
கதிர், கோவப்படாத.
அப்பா, உங்களுக்கு புரியலப்பா.
கோவப்படாதேன்னு சொன்னேன். என்னப்பா என் புள்ள பணம் கொடுத்துட்டேங்க, நீ மறுபடியும் மட்டும் எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்க?
ஐயா, இந்த பணத்தை வாங்கி தான் நான் என் படிப்புக்கான புக்கெல்லாம் வாங்கணும். இந்த சம்பளமே எனக்கு பத்தல. இப்ப என் கையிலேருந்து வேற கொடுக்க வேண்டி வரும். என்னோட ஒரு நாள் சம்பளம் கூட இவ்வளவு வராது ஐயா.
சரி, உனக்கு இப்ப பணத்தை கொடுத்துட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உன்னோட அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துட்டு அப்ப என்ன பண்ணுவ?
ஐயா, கண்டிப்பா அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேங்க ஐயா. நான் ஏமாத்துற மாதிரியான ஆள் கிடையாது. நான் கஷ்டப்பட்டாலும் உழைச்ச சம்பாதிச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவன். எங்க வீட்டுக்கு பாரமா இருக்க கூடாதுன்னு தான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன்.
எப்பா, 500 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 1000 ரூபாய்க்கு நடிப்பான் போல.
டேய், சும்மா இருன்னு சொன்னேன்ல, உடல் உடல எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? நான் பேசிக்கிறேன். சரி, நான் பணம் கொடுக்குறேன், கொண்டு போ. உன்னோட அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துட்டுனா எனக்கு திருப்பி அனுப்பிடணும், புரியுதா?
ஆ சரிங்க ஐயா. எந்த அக்கௌண்ட்ல இருந்து பணம் வருதோ அதே அக்கௌண்ட்டுக்கு திருப்பி அனுப்பிடுறேன்.
என்னப்பா கையில என்ன வெளியே சத்தமா இருந்தது?
அம்மா, அப்பா தேவையில்லா வேலை பார்க்காரு. அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு நினைக்கேன். கொடுத்தவனுக்கே மறுபடியும் வாங்கினதுக்கு ரெண்டாவது தடவை பணம் கொடுத்துட்டு வந்திருக்காரு. நான் 5-10 ரூபா கேட்டா 1000 தடவை யோசிப்பாரு, 100 கேள்வி கேட்பாரு. இதே அடுத்தவனுக்கு 600 ரூபாய் தூக்கி கொடுத்துருக்காரு.
ஏண்டா இந்த பெட்டி 600 ரூபாயாடா? டேய், 2.5 கிலோ கறி வாங்கிடலாமே, எதுக்கு ரசா இது? சரி, இது காசு எது?
அம்மா, நீ கடுகு டப்பால போட்டு வச்சிருந்தல்ல, அதுல இருந்து எடுத்துக்கிட்டேன்.
டேய், அதுல இருந்து ஏன்டா எடுத்த? ரேஷன் கடைக்கு போகணும்னு வச்சிருந்தேன்டா. இப்ப அதுல இருந்து எடுத்துட்டியே, ரேஷன் கடைக்கு எந்த பணத்தை எடுத்துட்டு போவ? ஏதோ கவர்மெண்ட் ஃப்ரீயா அரிசி அது இதுன்னு குடுக்கறதுனால நம்ம கதை ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்டா படுபாவி இப்படி வந்து வாச்சிருக்கியே? உங்க அப்பா அவர் வயசெல்லாம் உழைச்சு உங்களை படிக்க வச்சாரு. வயசான காலத்துல ஒரு வேலை கிளைக்கு போய் தொலைதீலா? உட்கார்ந்து ரேஷன் கடைக்கு வச்சிருந்த ரூபாயில எடுத்து பீட்சா வச்சுக்கிட்டீங்க. என்னத்த சொல்ல?
என்ன இப்படி திட்டுறியேம்மா? அந்த பையனுக்கு அப்பா 600 ரூபா கொடுத்துட்டாரு. நான் ஏற்கனவே அனுப்பிட்டேன். ரெண்டாவது தடவை அனுப்பி வச்சிருக்காரு. அவர்கிட்ட என்னன்னு கேளு.
அவன் சொன்னது உன் காதுல விழலையா? இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கானா, ஏதோ புக்கு வாங்கணும், அதுக்கு தான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன்னு சொன்னான்.
அப்பா, அதெல்லாம் நாடகம்ப்பா. அவன் எங்க உங்களுக்கு திருப்பி கொடுக்க போறான்? உங்க தலையில நல்லா மிளகா அரைச்சிட்டான். நான் சொன்னா மட்டும் எதையுமே நம்புறதில்ல. எதுக்கு எவனாவது வந்து எதை சொன்னாலும் மண்டை ஆட்டிட வேண்டியது.
இதோ பாருடா, நமக்கு அந்த 600 ரூபாய் பெரிய ரூபாய் இல்ல. அந்த பையனை பார்த்தா பாவமா இருக்கு, கஷ்டப்படுற குடும்பம், அதான் கொடுத்தேன்.
ஆமா, இந்த 600 ரூபாய் கொடுக்கலனா அவனை வேலையை விட்டா தூக்கிட போறாங்க.
பாவண்டா, இந்த வேலை கிடைக்க அவன் என்ன கஷ்டப்பட்டானோ, இந்த பணத்தை சம்பாதிக்க அவன் எவ்வளவு கஷ்டப்படுவானோ.
ஆமா, இது பெரிய அப்படியே இந்த பிரைம் மினிஸ்டர் வேலை. இந்த வேலை போனா இன்னொரு வேலை கிடைக்காது பாருங்க. கீழே விழுந்தா வேலை, தட்டி விழுந்தா வேலை. ஒரு 600 ரூபா சம்பாதிக்க முடியாமலா இருக்கா?
600 ரூபாய் சம்பாதிக்கிறது உனக்கு அவ்வளவு ஈஸியா இருக்கா?
இதுல என்ன கஷ்டம்? ஆஃப்டர் ஆல் 600 ரூபாய் தானே.
டேய், ஆஃப்டர் ஆல் அந்த 600 ரூபாயில தான் 20 கிலோ அரிசி, சீனி, எண்ணெய், பருப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்து கிச்சன்ல நிரப்பி வச்சிருப்பேன். நீ அத உள்ளங்கையில கூட வரல பீட்சா இதை வாங்கி காலி பண்ணிட்டியேடா. நம்ம 3 பேர் சேர்ந்து சாப்பிட்டா கூட வயிறு நிறையாது. இது 600 ரூபாயா? இதுக்கு 2.5 கிலோ கறி எடுத்துடலாம்.
அப்பா, உங்க காலம் மாதிரிலாம் இல்லப்பா. பணம் சம்பாதிக்க விழுந்து விழுந்து கஷ்டப்பட வேணாம். பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி.
ஓ அப்படியா? அப்ப எதுக்கு நீ சம்பாதிக்காம இருக்கிற?
நானும் சம்பாதிப்பேன்ப்பா. பாருங்க, ஒரு நாள் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு சம்பாதிப்பேன்.
வாழ்க்கைய பத்தி உனக்கு ஒண்ணுமே புரியலடா. மனுஷங்களுக்கு மனுஷன் உதவணும்னு புரியல, பணம் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியல, பணத்தை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டம்னு புரியல.
அப்பா, பணம் சம்பாதிக்க ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லப்பா. நம்ம தான் பெருசா அவ்வளோ கஷ்டம் இவ்வளோ கஷ்டம்னு சொல்லிக்கிறோம்.
இவ்வளவு நாளும் வெளி உலகம் தெரியாம உங்களை வளர்த்துட்டேன். கஷ்டம்னா என்னன்னு சொல்லாம வளர்த்துட்டேன். அதனால உலகம்னா என்ன வாழ்க்கைனா என்னன்னு தெரியல. உங்களை வீட்டை விட்டு வெளியே அடிச்சு பத்துனேன்னு வச்சுக்கோ, உலகம்னா என்ன வாழ்க்கைனா என்ன, பணம் எவ்வளவு முக்கியம், அதை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டம்னு எல்லாம் புரிஞ்சிடும்.
சரி, வீட்டை விட்டு பத்திருங்க, அவ்வளவுதானே.
சிறிது நாட்களுக்கு பிறகு. என்னடி உன் புள்ள ரொம்ப இழியறா?
என்னப்பா?
ஒன்னும் இல்லம்மா, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறேன், அதான் ஒரு 5000 ரூபாய் வேணும்.
5000 ரூபாய் எதுக்கு? 10,000 தரட்டுமா?
இல்லப்பா, 5000 ரூபாய் போதும்.
டேய், அவர் கோவமா கேக்காரு, எதுக்கு 5000 ரூபாய்?
அம்மா, அப்பாவோட கார் எடுத்துட்டு போறேன், பெட்ரோல் போடணும்ல, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பார்ட்டிலாம் வைக்கணும்.
ஏன் பார்ட்டியோட நிப்பாட்டிட்ட? வேற எதுவும் கிடையாதா?
என்னங்க, எப்ப பார்த்தாலும் ரூம்குள்ள உட்காந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கான். கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரட்டுமே, கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கும்ல.
ஆமா, அப்படியே 70 வயசு ஆகுது, ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசு. ஆளை பாரு, உட்காந்து படிச்சு வேலைக்கு போறதுக்கு பக்க காணோம். அதை விட்டுட்டு பார்ட்டியாம் பார்ட்டி, இதுக்கு கார் வேற வேணுமா? அந்த காருக்கு பெட்ரோல் வேற எவன் போடுறது? இவனா உழைக்கிறான்? திங்கிற சோறே தண்டச்சோறு.
ஏங்க, கண்ட மாதிரி பேசாதீங்க. தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், ஏதாவது நினைக்க போறான்.
வளர்த்தி உடம்புக்கு மட்டும் இருந்தா காணாது, அறிவுக்கும் இருக்கணும் மூளைக்கும் இருக்கணும். தோளுக்கு மேல வளர்ந்துட்டோமே அப்படின்ட்டு போய் காசு காசு நிக்கிறமேனு கொஞ்சம் மட்டும் அறிவு இருக்கணும். வீட்டை சூழ்நிலையை புரிஞ்சு நடக்கணும். பார்ட்டி நடக்கணும் போகணும்னு அப்படி தோணுச்சுன்னா ஒழுங்கா அப்படியே நடந்து போக சொல்லு.
ஏங்க, விதண்டாவாதம் பண்ணாதீங்க. நடந்து போனா எப்படி போவான்? நடந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் நடந்து போக முடியுமா?
அடுத்தவன் சொத்தை காலி பண்ணக்கூடாது. தான் உழைச்சு தான் சம்பாதிச்சு தான் செலவழிக்கணும்.
அவனை ஏசாதீங்க. நீங்க ஏசிக்கிட்டே இருக்க போய் தான் இந்த கோயில்ல ஏதோ வாட்ச்மேன் வேலை மாதிரி வேலை இருக்கான், செக்யூரிட்டி வேலையாம், அது கூப்பிட்டுருக்காங்கன்னு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சான். இன்னும் கொஞ்ச நாள் ஆனா ஏதாவது பரீட்சை எழுதி பெரிய வேலைக்கு போயிருவான். நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறனால தான் அந்த செக்யூரிட்டி வேலைக்கும் எழுதி போட்டிருக்கான். நான் தான் சத்தம் போட்டேன், ஏன்டா அந்த வேலைக்கெல்லாம் போய்கிட்டு, கொஞ்சம் பொறுமையா ஏறி நல்லா படி, பெரிய வேலைக்கு போகலான்னு. ஒரு தடவை வேலைக்கு போயிட்டா அடுத்த வேலைக்கு படிச்சு போக முடியுமா? எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இப்ப என்ன கூட ஒரு 2 வருஷம் ஆகுமா? படிக்கட்டும், படிச்சு நல்ல வேலைக்கு போட்டோம். நீ கொஞ்சம் பேசாம இருங்க. அவனே எப்ப பார்த்தாலும் படிச்சு படிச்சு பிள்ளை டயர்டா இருக்கான்.
என்னடி செக்யூரிட்டி வேலைன்னு கேவலமா சொல்ற? அந்த செக்யூரிட்டி வேலை கூட உன் பிள்ளை லாய்க்கு கிடையாது.
ஒரு வண்டிக்காங்க இவ்வளவு பேசுறீங்க?
ஆமாண்டி, எனக்கு எங்கேயும் போக வேண்டியிருக்காது பாரு. இவன மாதிரி வெட்டி ஆபீசரா வீட்லயே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். வயசான காலத்துலயே அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு உழைச்சு இந்த குடும்பத்துக்கு தானே கொட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரிம்மா, நான் வெளியே போறேன்.
சாப்பிட்டுட்டு போப்பா.
சாப்பிட்டு சொல்லு. ஏன் சாப்பிடுறத நிப்பாட்ட? சாப்பாடு போட்டு கேரியர்ல 2 கேரியர் 3 கேரியர் சாப்பாடு கொடுத்து விடு. போற இடத்துல உட்காந்து தின்னுட்டு வரட்டும்.
எங்க சும்மா இருங்க.
நான் சும்மா தானே இருக்கேன், சும்மா தானே இருக்கேன். ஆனா இவன மாதிரி சும்மா இல்லடி. காலையில எந்திக்கான், பிரஷ் பண்றான், காஃபி குடிக்கான், சாப்பிடுதான், குளிக்கான், மறுபடி சாப்பிடுதான், போனை பார்க்கான், படுத்து கிடந்து தூங்குதான். மறுபடியும் எந்திக்கான், குடிக்கான், சாப்பிடுதான், மறுபடியும் தூங்குதான். மறுபடியும் வெளியே போறான், ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துதான், நைட்டு வரான், சாப்பிடுதான், தூங்குறதுக்கு முந்தி ஒரு கிளாஸ் பால் வேற குடிக்க திங்க குடிக்க திங்க குடிக்க திங்க, இது மட்டும் தான் வேலை.
நீங்க பேசுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. கொஞ்சம் அமைதியா இருங்க. முதல்ல நீங்க சாப்பிடுங்க. சாப்பிடாதனாலதான் பசியில கண்ட மாதிரி கண்டதையும் பேசி கத்திக்கிட்டு கிடக்கிய.
ஐயோ, எனக்கு சாப்பாடு வேண்டாம், இவனுக்கு குடுடி, இவனுக்கு குடு. நல்ல சாப்பாடு போட்டு கட்டுச்சோறும் கொடுத்து அனுப்பு. துறை கலெக்டர் வேலை பாக்காருல, சாப்பாடு கொண்டு போகணும்ல. சிறிது நாட்களுக்கு பிறகு.
அப்பா, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. நாளையிலேருந்து வேலைக்கு போக போறேன்.
என்ன வேலைப்பா?
அம்மா, கோயில்ல செக்யூரிட்டி வேலைக்கு எழுதி போட்டிருந்தேன்லாமா, அது கிடைச்சிருக்குமா. இப்போதைக்கு பெர்மனன்ட் இல்லை, டெம்பரவரி தான். ஒரு 4 மாசத்துக்கு அப்புறம் பெர்மனண்டா ஆக்குவாங்க.
என்னப்பா இவ்வளவு படிச்சுட்டு செக்யூரிட்டி வேலைக்கா போற?
செக்யூரிட்டி வேலைக்கு போனா என்ன? அப்பங்காசுல சாப்பிட்டாதான் கௌரவ குறைச்சல். செக்யூரிட்டி வேலைக்கு போனா பெருமைதான்.
அதான் அப்பாவே சொல்லிட்டாரேம்மா, இதுல என்ன கௌரவ குறைச்சல்? இப்பெல்லாம் என்ன மாதிரி நிறைய படிச்ச பசங்க வேலை கிடைக்காம கிடைக்கிற வேலைக்கு தான் போறாங்க. அதே வேலையில இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு மறுபடியும் பிடிச்ச வேலைக்கு போறாங்க. என்னை பத்தி கவலைப்படாதீங்கம்மா. இந்த வேலையில இப்படி இருந்துட மாட்டேம்மா. கோயில்ல தானே வேலை, நிறைய டைம் கிடைக்கும். எப்படியாவது படிச்சு அடுத்து பெரிய வேலைக்கு போயிருவேம்மா.
உங்களாலதான் எல்லாம், உங்களாலதான் என் புள்ள செக்யூரிட்டி வேலைக்கு போறேங்க.
என்னடி என்ன என்னால? அவன் பிறந்ததுல இருந்தே இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சிருக்கேன். என்னால முடிஞ்ச தகுதிக்கும் மேல அவனை படிக்க வச்சாச்சு. வயசு என்னாச்சு? காலேஜ் முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? எப்படினாலும் அவனுக்குன்னு ஒரு வேலையை அவன் தேடிதான் ஆகணும். இந்த உலகத்துல வாழணும்னா பணம் தேவை. பணம் தேவைன்னா அதுக்குன்னு ஒரு வேலை தேவை. எவ்வளவு நாளைக்கு தான் மூச்சு முட்டை முட்டை நான் உழைக்கிறது? எனக்கும் என் உடம்புக்கும் ரெஸ்ட் வேணும்னு தோணாதா? தோணக்கூடாதா?
எங்க புள்ளைக்கு வேலை கிடைக்கலன்னா அவன் தப்பா? அவன் தேடிக்கிட்டு தானே இருக்கான்.
வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னா வேலையை கொண்டு வந்து இந்தாங்க சார் வாங்க சார்னு கூப்பிடுவாங்களா? நம்ம தான் நாயா பையன் அலையணும், கண்ணு முழிச்சு படிக்கணும், 1000 கொஸ்டின் பேப்பர் போட்டு பார்க்கணும், நம்ம தான் முயற்சி அடிக்கணும். வேலை நமக்கு தானே தேவை, குடுக்கறவனுக்கா தேவை? யாருக்கு தேவையோ அவன் தான் உழைக்கணும்.
அம்மா, நான் போயிட்டு வரேன், சொல்லதான் வந்தேன்.
உங்களாலதான் எல்லாம். நீங்க மட்டும் என் பிள்ளைய கரிச்சு கொட்டாம இருந்தா என் பிள்ளை இந்த செக்யூரிட்டி வேலைக்கு போயிருக்க மாட்டான்.
எனக்கு உயிரோட எனக்கு கொல்லி போடவாவது இருந்திருப்பான்.
நான் மட்டும் அவன் இப்படி போகணும்னு நினைச்சுக்கிட்டா திட்டனே. வயசாகுது, 30 வயசு ஆக போகுது. நான் பேசாம இருந்தா அவன் எப்படி வேலைக்கு போவான்? அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமா? அவனுக்குன்னு கல்யாணம், குழந்தை குட்டி. நாளைக்கு எனக்கு அப்புறம் அவனை யார் பார்த்துப்பான் தான் யோசனை தவிர அவன் எனக்கு பாரமா இருக்கான்னு யோசிக்கவே இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லுங்க மேடம்.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் என்னோட காரை கார் பார்க்கிங்ல கொஞ்சம் பார்க் பண்ண முடியுமா?
ஓ சாரி மேடம், எனக்கு கார் ஓட்ட தெரியாதே. நீங்க வேற யார்கிட்டயாவது ஹெல்ப் கேக்குறீங்களா?
இல்லைங்க, ஆக்சுவலாக எனக்கு இங்கேருந்து ஈவினிங் ஃப்ளைட் இருக்கு. நான் சீக்கிரமாக சாமி கும்பிட்டு வரணும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட யாரையாவது வச்சு இந்த காரை பார்க் பண்ண முடியுமா? ஆக்சுவலி நானும் ஒரு டாக்டர் தான். ஈவினிங் போனால் தான் அடுத்த ஆப்ரேஷன் பண்ண முடியும். If you don't mind.
சரிங்க, சாவி கொடுங்க. நான் பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி வண்டி எடுத்து விட்டு வரேன்.
Thank you so much. ரொம்ப நன்றி தம்பி.
ஆ இருக்கட்டும் மேடம்.
சிறிது நேரத்திற்கு பிறகு. ஹலோ, என் கார்ல கொஞ்சம் ஜுவல்ஸும் பணமும் வச்சிருந்தேன், எல்லாத்தையும் காணோம். நீ தானே எடுத்த? உண்மையை சொல்லு.
இல்ல மேடம், நான் எடுக்கல மேடம்.
இவனை மாதிரி ஆட்கள்கிட்டலாம் இப்படி கேட்டா பதில் வராது. பாப்பா, போலீஸ்க்கு போனை போடு.
சொல்லுடா, எத்தனை பேர் இப்படி கிளம்பியிருக்கீங்க? சார், எனக்கு எதுவும் தெரியாது சார். இவங்க தான் அவங்க காரை பார்க் பண்ண சொன்னாங்க. காரை பார்க் பண்ண சொன்னா உள்ள இருக்கிறதெல்லாம் திருட சொன்னாங்களா? திருடின எல்லாத்தையும் எங்க வச்சிருக்க? நிஜமா சார், எனக்கு எதுவும் தெரியாது.
மயிலே மயிலேனா இறகு போட மாட்டேன். உன்னை ஸ்டேஷன் கொண்டு போய் மயில் இறகு ஒன்னொன்னா போட்டுங்கன்னா எல்லாம் சரியா வந்துடும். அக்கடா நாங்க நட போட்டா பின்னாடி நீங்க எடை போட்டா தடா உனக்கு தடா. எடுத்த நகைய சொன்னா உடனே ஒன்ன விட்டுடுவேன், இல்லன்னா ஒன்னா போடா போடதையிலேயே ரெண்டு போடா.
இவனை விடாதீங்க சார், இவனை மாதிரி ஆட்களை விடவே கூடாது.
சார், நான் ரொம்ப டீசெண்டான ஃபேமிலியிலேருந்து வந்துவேன் சார். நிஜமா இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
அப்போ நாங்களே என்ன டீசென்ட் இல்லாத பிச்சைக்கார ஃபேமிலியா?
நான் உங்களை சொல்லல மேடம்.
பாருங்க சார், என்ன சொல்லலையாம், அப்ப உங்களை தான் சொல்றான்.
என்ன தைரியம் இருந்தா என் ஃபேமிலியை பத்தி எல்லாம் பேசுவ? ஸ்டேஷனுக்கு நடடா. ஆ சொல்லுங்க சார். ஆமா சார், மேடம் சொன்னாங்க. ஆ இங்க கூட்டிட்டு வந்துட்டோம். என்ன எங்க வச்சு விசாரிக்க வேண்டாமா? ஏன் சார்? இல்ல சார், கம்ப்ளைண்ட் கொடுக்கல. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க சொன்னேன். ஆனா அவங்க சார் கம்ப்ளைண்ட் எழுதாம எப்படி சார்?
சாரி சார், கம்ப்ளைண்ட் எழுதாம எஃப்ஐஆர் போடாம என்னால ஸ்டேஷன்ல வச்சு பண்ண முடியாது சார். ஓ, ஸ்பெஷல் டீம் வருதா? சரிங்க சார். அப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு என் ஸ்டேஷன்ல வச்சு இல்லீகலா எதுவும் நடக்கக்கூடாது, அவ்வளவுதான். சரிங்க சார். Okay sir, okay.
என்னடா பண்ண? எங்கேயாவது பெரிய இடத்துல வம்பெடுத்து வச்சிருக்கியா? உனக்காக பெரிய பெரிய ஆளுங்கள்ட்ட இருந்தெல்லாம் போன் வருது. உன்னை நல்லா கவனிச்சுக்க சொல்றாங்க. சொல்லு, நகையெல்லாம் எங்க வச்சிருக்க? இந்த பாரு, உன்னை தேடி ஸ்பெஷல் டீம் வருது. அவங்களோட கவனிப்பே வேற மாதிரி இருக்கும். என்கிட்ட உண்மையை சொல்லிட்டேன்னா எந்த பிரச்சனையும் இல்ல. நிஜமா நான் எந்த பொய்யும் சொல்லல சார். எவ்வளவு நகை, என்ன நகை, எவ்வளவு பணம், இது எதுவுமே எனக்கு தெரியாது சார். இதோ பாருப்பா, பார்த்தா படிச்ச புள்ள மாதிரி இருக்கு. ஆமா சார், MBA பண்ணிருக்கேன். வேலை கிடைக்காதனாலதான் இந்த வேலைக்கு வந்தேன்.
இதோ பாருப்பா, MBA படிச்சிருக்கியா? சரி, அட்லீஸ்ட் அந்த நகையாவது எங்க இருக்குன்னு சொல்லு. பணத்தை கூட நீ பின்னாடி தர்றதா நான் பேசி பாக்குறேன்.
சார், நிஜமா எனக்கு தெரியாது சார். என்னை காரை பார்க் பண்ண சொன்னாங்க. எனக்கு காரோட்ட தெரியாதனால என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை விட்டு அதை பார்க் பண்ண சொன்னேன். அவங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது சார். என்னை விட்டுருங்க சார்.
இதோ பாருப்பா, உன் ஃப்ரெண்ட்ஸை பத்திலாம் அவங்க எதுவும் சொல்லல. உனக்கு தான் ஏதோ பிளான் பண்ற மாதிரி இருக்கு. போலீஸ் அடியெல்லாம் உன் உடம்பு தாங்காதுப்பா. எதுனாலும் உண்மையை சொல்லிடு. அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா என்னால கூட ஒன்னும் பண்ண முடியாதுப்பா. ஸ்டேஷன்லயே முடிக்கக்கூடிய கேஸ் 1000 கிடக்கு. பச்சை பிள்ளைங்க காணாம போறாங்க, அவங்கள தேடின பாடு இல்ல. வயசு பிள்ளைங்க காணாம போயிடுறாங்க, அவங்களையும் தேட எந்த ஒரு ஆர்டரும் வரல. சரி, ரோட்ல போற பொம்பளைங்களாவது நிம்மதியா நடக்க முடியுதா? அவங்ககிட்டயும் செயினுக்குன்னு அத்து போட்டு போயிடுதாங்க. அதையும் கவனிக்க சொல்ல மாட்டேங்காங்க. ஊர்ல இருக்கிற ரவுடித்தனம் மொள்ள மாதிரித்தனம் பண்றவங்க எல்லாரும் நல்லாதான் இருக்கான். ஒருத்தனையும் ஒரு டீமும் வந்து பார்க்கல. ஆனா செயின் பறிச்ச 2 மணி நேரத்துல உனக்காக ஸ்பெஷல் டீம் வருதுன்னா எனக்கு என் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ வேற மாதிரி பிளானா இருக்கு. அந்த பொண்ணுக்கு உனக்கு என்னையா பிரச்சனை?
அவங்கள நான் பார்த்ததே இல்லை சார். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
பின்ன என்னையா பிரச்சனை? அவங்க வேற டாக்டர், பெரிய பெரிய இடத்துல கான்டாக்ட் இருக்கும் போல இருக்கு. சரி, நான் சொல்லிட்டேன், உனக்கு புரியவும் மாட்டுக்கு. உண்மையாவே நீ நல்லவனா கெட்டவனான்னு எனக்கு புரியல. சரி, ஒருவேளை எடுத்திருந்தேன்னா அவங்க விசாரிக்க ஆரம்பிக்கும் போதே சொல்லிரு. சார், நான் ஸ்பெஷல் டீம்ல இருந்து வந்திருக்கேன். பேரு முரளி. இவரை கூட்டிட்டு போலாமா? ஏதாவது சொன்னானா?
இல்ல, இப்ப வரைக்கும் எதுவும் சொல்லல. எதுவா இருந்தாலும் என் ஸ்டேஷனுக்கு வெளியே வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் எஃப்ஐஆர் கூட போடல. பின்னாடி எதுவும் பிரச்சனைனா என் தலை உருளும்.
ஷியோர் ஷியோர், இவனுக்குன்னே ஸ்பெஷலா இடம் ரெடி ஆயிருக்கு. நான் கூட்டிட்டு போறேன். ஒரு இடம் இல்ல, 4 இடம். சொல்லிட்டா பொழைச்சான், சொல்லல உரிச்சள்ளிருவோம். என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்னு பாக்குறியா? உன்னை முதல்ல விசாரிக்க போற இடம் சுடுகாடு தான். இத பார்த்தோன்னு உனக்கு பயம் வரணும். சொல்லு, நகையும் பணமும் எங்க வச்சிருக்க?
என்னால அடி தாங்க முடியல, என்னை விட்டுடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போலீஸ் கூட்டிட்டு போன அவரோட மகன் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. கடைசியில 2 நாளுக்கு அப்புறம் கிடைச்சாரு. இவங்களும் இவங்க அப்பா பேசின பேச்சுல பையன் எங்கேயோ காணாம போயிட்டான் போல, ஓடி போயிட்டான் போலன்னு இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பையனோட உடம்பு கிடைச்சது. ஒரு வெறி நாய் கடிச்சு துப்புனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நிலைமையில. காரணம் அவன்கிட்ட பணம் இல்ல. காரணம் அவன் ஒரு மிடில் கிளாஸ். காரணம் அவனுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இல்ல. காரணம் அதிகார வர்க்கம் அவனை எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் எதிர்த்து கேள்வி கேட்கவும் ஒரு முடிவு கிடைக்கிற வரைக்கும் நிரந்தரமா நின்னு போராடுறதுக்கும் மனசும் நேரமும் மன தைரியமும் பலமும் இல்லாத பாவப்பட்ட மிடில் கிளாஸ்ல பிறந்தது மட்டும்தான் ஒரே காரணம். கடைசியில விசாரிக்கிறப்ப அந்த டாக்டர் இதே மாதிரி, மன்னிக்கணும், போலி டாக்டர் இதே மாதிரி நிறைய இடத்துல நிறைய பேரை ஏமாத்தி பணமும் நகையும் பறிச்சிருக்காங்கன்னு கடைசியில இந்த பையனோட உயிரையும் பறிச்சுட்டாங்கன்னு தெரிய வந்திருக்கு. பொண்ணுங்களை கடத்துறவன், தப்பா மிஸ்யூஸ் பண்றவன், கொலை பண்றவன்னு 1000 பேரை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. 1000 பேர் சொல்றது கூட ரொம்பவே கம்மியான அமௌண்ட். நிறைய கேஸ் இன்னும் சால்வ் பண்ணாம கிடக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அப்பாவியான மக்களை குறி வச்சு காசு இருக்கிறவங்க பேச்சை கேட்டுட்டும் தான் ஒரு டாக்டர்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக போலீஸ் செயல்பட்டது அப்படின்னா நம்புற மாதிரி இல்ல. ஏன்னா மேலிடத்திலிருந்து ரொம்பவே உத்தரவும் அறிவுறுத்தல்களும் ரொம்பவே பண்ணணுங்கிற கமெண்டும் வந்துட்டே இருக்கு. அந்த மேலிடம் யாரு? அந்த பொண்ணுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் வெளிச்சம். நமக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே சட்டம் உதவி செய்யும்னு போலீஸ் கிட்ட தான் போவோம். ஆனா போலீஸே பிரச்சனைனா யார்கிட்ட போறதுன்னு தான் தெரியல. ஒவ்வொரு போலீஸ்காரனும் போலீஸ்காரனா இருக்கிறத விட மனசாட்சியுள்ள மனுஷனா முதல்ல இருக்கணும் அப்படிங்கறதா இந்த கதை மூலமா சொல்ல வரும். இன்னைக்கு மாரல் ஆஃப் the story, எங்க அதிகாரம் இருக்கோ, யார் கையில அதிகாரம் இருக்கோ அவங்க அந்த அதிகாரத்தை தப்பான வழியில பயன்படுத்த கூடாது. அவங்க பயன்படுத்த முடியாதபடி இன்னொரு சட்டம் வரணும். ஒருவேளை உண்மையிலேயே இந்த மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டா அவங்கள பாதிப்புக்கு உள்ளாக்குற அந்த நபர்களுக்கு நிச்சயமா தண்டனை கிடைக்கணும். இந்த கதையில வர வயசான அப்பா அம்மா மாதிரி எத்தனையோ அப்பா அம்மா தம் பிள்ளைங்களோட நல்லதுக்காக மட்டுமே வாழ்ந்து முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு கடைசி வரை தம் பையன் பொண்ணு தம் கூட இருப்பாங்கிற கனவுல இருக்கிற அவங்களுக்கு, தம் பையனும் பொண்ணும் தான் தன்னோட உலகம் நினைக்கிற அவங்களுக்கு அவங்க இல்லனா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. நீங்க எல்லாம் படிங்க. படிச்சு ஒரு வேலையில இருக்கிறப்ப எந்த வேலையா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு டாக்டரோ ஒரு போலீஸோ ஒரு வக்கீலோ என்னவோ, அது எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க ஒரு மனுஷ பிறவியா இருக்கணும்னு நினைங்க. மாற்றம் நமக்குள்ள இருந்து தான் முதல்ல உருவாகணும். நம்ம ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்கா இருக்கணும்னு எல்லாருமே இன்னைக்கு சபதம் எடுத்துக்கலாம். மாரல் ஆஃப் the story, அவன் சரியா இருக்கணும் இவன் சரியா இருக்கணும்னு சொல்றதை விட நம்ம சரியா இருக்கணும்னு நினைச்சா, நம்ம சரியா இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சா இந்த சமுதாயம் கண்டிப்பா மாறிடும். நம்ம எல்லாரும் என்ன வேலை பார்த்தாலும் சரி, அந்த வேலைக்கு உண்மையா மனசாட்சியுள்ள ஒரு மனுஷனா இருப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரொஃபஷனல் எல்லாம். சரி, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் tamil pokkisham stories சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.